வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழாக இன்றைக்கி ட்ரை நம்பர் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட்டு ட்ரை நம்பர் நானூற்றி எம்பத்தி எட்டு ஆறுநூற்றி பதினாலு செகண்ட் ட்ரைல் நம்பர் நானூற்றி பன்னெண்டு எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரைல் நம்பர் வச்சு கேஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கி ரிசல்ட் நானூற்றி அறுபத்தஞ்சு முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு ஸோ முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு இன்றைக்கி ஆள் போர்டில் அஞ்சா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்துச்சி நேற்று அஞ்சா நம்பர் வந்துருந்துச்சி இன்றைக்கி அஞ்சு நம்பர் வந்திருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த டார்கெட்டில் எதுவும் பாஸ் ஆகலை அதாவது போர்டு மாதிரி உட்காந்துருச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் தான் நாலா நம்பர் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதாவது டார்கெட் பண்ணியிருந்தோம் ஆனால் வந்தது பி போர்டில் ஓகேங்களா அது பி போர்டில் வந்து நாலா நம்பர் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு பி போர்டில் நாலா நம்பர் இருபத்தி நாலு நாளாக ஓபன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி ரிசல்ட்டில் ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா பெண்டிங்கில் அதேமாரி ஏ போட்லையும் இருபத்தி ஏழு நாளாக மூணா நம்பர் ஓப்பன் ஆகிருந்துச்சு இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் மூணு பி போர்டில் நாலு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு ஸோ நம்ம வந்து வந்து கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணணும் ஆனால் வந்து அன் போயிடுச்சு ஸோ நாம் அஞ்சா நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம் எப்படி கொடுத்துருக்கோன்னா ஐம்பது சைபர் அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஒன்று அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் ஆனால் இங்கே வந்தது மூணு நாலு இந்த நம்பர் கூட மேட்ச் ஆகலை ஓகேங்களா நம்ம முடிஞ்சளவுக்கு வந்து செட் பண்ணி பார்த்தோம் ஆனால் வந்து இதுமாதிரி செட் ஆகாமல் போச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சரிங்க நான் ஃபார்முலா போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் அஞ்சு சை அஞ்சு சைபர் கொடுத்துருந்தோம் அதாவது பவர் அடித்த நிறைய அடித்தா அஞ்சு என்ன அதுக்கு பவர் சைபர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா ஸோ வந்து எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து நேற்று அடிச்ச நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் கண்டிப்பாக கொண்டு வருவான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சா நம்பரு சூப்பராக வந்து வந்துடுச்சு ஓகேங்களா இன்றைக்கி ஆல் போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு அஞ்சா நம்பர் பார்த்துட்டிங்க நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுல அஞ்சா நம்பர் இன்றைக்கி வந்து சி போர்டு அஞ்சா நம்பர் ஓகேங்களா அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி அடிச்சு கன்ஃப்யூஸ் பண்ணுறாங்க ஓகேங்களா ஓகே நண்பர்களை இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் அஞ்சா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மை த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு பிசி வந்து நாற்பத்தி அஞ்சு நம்ம வந்து பார்த்திங்கனா ஒரு அறுபத்தி அஞ்சு ஒரு சைபர் அஞ்சு ஒரு பதினஞ்சு ஆனால் நம்ம நாற்பத்தி அஞ்சு வந்திருக்கு இன்றைக்கி வந்து டோட்டலாக நமக்கு அன் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாட்டி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனலட்சுமி டிரா நம்பர் முப்பத்தி நாலு டிராக கெஸ்சிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டனோம் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாதுன்றவங்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்மள வெளியே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் இன்றைக்கி ஏ போர்டில் சைபர் வந்து இருபத்தொம்பது நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஒன்பது வந்து பதினொரு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோர்டில் சைபர் வந்து இருபது நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பிபோர்டில் ஒரு அஞ்சும் வரலாம் மடி வந்து சைபரும் வரலாம் ஓகேங்களா சி எட்டு வந்து நாற்பது நாள் ஒன்று வந்து பத்தொம்போது நாள் ஆறு வந்து பத்தொம்போது நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வர மாதிரி தோணுது இது வந்து பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் முப்பத்தி எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்போது தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு அப்படின்னு அப்படின்றதுக்குள்ளே இன்னொரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருது வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் ஸோ உங்களோட கேசிங்கும் என் கேசிங்க மேட்ச் ஆச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மைட் ஆறுகிட்ட பொறுத்தவரைக்கும் முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கிடச்சிருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ டூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான்ல ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு மூணா நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஒரு எட்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது மூணு எட்டு தான் அதிகப்படியான கணக்கில் கிடைக்கிறதுனால நம்ம மூணு எட்டு நம்ம எடுத்துக்கிறோம் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அதனால் வந்து மூணு இல்லைன்னா பவர் எட்டு ஸோ இந்த கான்செப்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம் இப்படி தான் வந்து மேட்ச் ஆகுது ஸோ ஆல் போர்டில் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களோட கணக்கிலேயும் மூணு எட்டு வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ நாலாம் நம்பர் அடித்தா திரும்ப அடிச்சானா நாலு இல்லைனா அதுக்கு பவர் ஒன்பது ஸோ இப்படி தான் ஆடுவாங்க எப்படி பார்த்தாலும் மேட்ச் இப்படி தான் ஆகும் ஸோ பிசியில் தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணும் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறோம் போர் மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம வந்து பிஎன்சியில் ஒன்பது நாலு கொடுக்குறோம் ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் நம்பிக்கை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கி ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நானூற்றி எண்பத்தி ஒம்பது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை திரு டிஜிஜ் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நம்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏன் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் நாடோடு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறேன் உங்கள் சப்போர்ட் என்றென்றே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி ஃபிரண்ட்ஸ் தேங்க்யூ